இன்றைக்கி நாங்கள் முறுக்கு செய்யலான் இருக்கோம், உளுந்து முறுக்கு. அதுக்கு நான் வந்து ஒரு படி அரிசிக்கு வந்து காப்படி உளுந்து, தலைவட்டி காப்படி. நான் டம்ளராக இருந்தாலும் பரவாயில்ல, நாலு டம்ளர் அரிசி போட்டிங்கன்னா கழுவி நல்லா காய போட்டுருங்க. காஞ்சதுக்கப்புறம் எடுத்து வச்சுட்டு உளுந்தை வந்து ஒரு தலைவட்டி ஒரு டம்ளரில் தலைவட்டி நல்லா வறுத்துங்க. உளுந்தை பச்சையாக அந்த எண்ணெயெல்லாம் ஊற்றக்கூடாது, சும்மா வறுத்துங்க. முழு வெள்ளை உளுந்து வறுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த அரிசியை போட்டு போய் மில்லில் அரைச்சிட்டு வந்துடுங்க. நைஸாக, அது மாதிரி நைஸாக இருக்கணும். நல்லா நைஸாக நான் சலிச்சிட்டேன். அரைச்சிட்டு வந்து சலிச்சிருங்க, ஏன்னா அதில் தூசி கீசி இருக்கும். சலிச்சிட்டு எள் இருக்குது பாருங்க, இந்த எள்ளை அலசி வச்சுருக்கேன் பாருங்கள். எள்ளை எள்ளை போட்டுக்கணும். எள்ளு போட்டு பெருங்காயத்தூள் போட்டு நம்ம கொஞ்சோண்டு சூடு பண்ணி எண்ணெயை ஊற்றி உப்பை போட்டு நம்ம வந்து மாவை பிசைஞ்சு காட்டுறோம் பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். இது தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். வேணுன்னா போட்டுக்கலாம், கொஞ்சமாக போட்டுங்க, வேணுன்னா போட்டுக்கலாம். இது பாருங்கள், பெருங்காயம் தான், எல்ஜி தான் நான் எப்பயுமே வாங்குவேன், எல்ஜி தான் போடுவேன். நான் உடச்சிக்கிறேன். ரொம்பவும் போடாதீங்க, கசக்கும். ஓரளவு போட்டுங்க, வாசனைக்கு தானே இது. இங்கே பாருங்கள், அவ்வளவு போட்டுக்கிறேன். கசக்கும் ரொம்ப போட்டிங்கன்னாலும் இது நல்லா வாசமாக இருக்கும். போட்டுட்டு நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றி மாவை நல்லா பிசைஞ்சுக்குவோம். பிசைஞ்சிட்டு த எண்ணெயை இது பண்ணி ஊற்றிக்குவோம், சூடு பண்ணி. இது வந்து நமக்கு வந்து உளுந்து போட்டால் தான் எனக்கு பிடிக்கும். சில பேர் பொட்டுக்கடல பைத்தம்பருப்புலாம் போடுறாங்க தான், எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு பிடிக்காது. உளுந்து வாசனை இருக்கணும், அப்போ தான் பிடிக்கும். வருஷம் வருஷம் நாங்கள் இப்படி தான் செய்வோம். எங்கள் அம்மா செய்கிற மாதிரி தான் நாங்களும் செய்வோம். இருங்க, நான் பிசைஞ்சிட்டு காமிக்கிறேன். அந்த மாதிரி மாவை பிசைஞ்சு வச்சுருக்கேன்னா கொஞ்சோண்டு சூடு பண்ணி எண்ணெயை ஊற்றிக்கிறேன். ஒரு ரெண்டு ஒன்றரை ஸ்பூனுக்கு போட்டுக்கிறேன், ஒன்றரை கரண்டி எண்ணெயை ஊற்றிட்டு நம்ம நல்லா பிசைஞ்சுக்குவோம். கொஞ்சம் நம்ம தளர இருந்தாலே பரவாயில்ல, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. கெட்டியாக இருந்தாலும் சரி வராது. புளி எண்ணெயை ஊற்றிக்கிறேன். அந்த ஒரு லிட்ரு எண்ணெய் ஊற்றுறேன். எப்போ நாலு அஞ்சு லிட்ரு எண்ணெயை வாங்கிடுவாங்க, ஊற்றிடுறது. காலையில் அதிரசம் எண்ணெய் இருக்குது, அதையும் ஊற்றிடுறேன். எல்லாத்தையும் ஊற்றிடுவோம். ஒரு ஒன்றரை லிட்டருக்கிட்ட ஊற்றிருக்கேன். ஃபுல்லாக இருந்துச்சுன்னா தான் நம்ம நிறையா போடலாம் முறுக்கு. கம்மியாக இருந்தால் சரி வராதுல்ல. இப்போ இதெல்லாம் கொஞ்சம் பொறுத்தலைனாக்கா ஒரு நான் ஏழு முறுக்கு போடுவேன். அஞ்சு முறுக்கு கிட்ட தான் இது வரும்.
நாங்கள் எப்பயுமே காசு போடுவோங்க வேண்டிக்கிட்டு, மகமாயி தாயே பிள்ளையார்ப்பா இந்த குறை இல்லாமல் நல்லபடியாக வரணும். ஒரு உருண்டை புளி போடுவோம். எங்கள் அம்மா செய்கிற அளவுக்கு நான் எப்பயுமே செஞ்சுருவேன். ஒரு சின்ன உருண்டை புளி போட்டுருவேன். அது எதுக்குன்னா அந்த எண்ணெயெல்லாம் பொங்காமல் கொள்ளாமல் இருக்கிறதுக்கு. நான் கல்லெண்ணெய் தான் பொங்கும், நான் கல்லெண்ணெய் ஊற்றல, ஆயில் தான் ஊற்றிருக்கேன். நான் எங்கள் அம்மா என்ன செய்யுதோ அதுமாரி செஞ்சுருவாங்க. எடுத்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் தடவிங்க தட்டில், லைட்டாக எண்ணெயை தடவிக்கிங்க. தடவிட்டு நம்ம இது மேலே தான் புளிய போகிறோம். புளிஞ்சு புளிஞ்சாச்சு தான் பாருங்க, அப்படி புளிஞ்சிங்க. உங்களுக்கு எவ்வளோ பெருசு தேவையோ அவ்வளோ பெருசு புளிஞ்சிங்க. ஆ அது எண்ணெயில் அப்படியே நம்ம கவுத்து விட வேண்டியதான். எப்படி கருப்பாக இருக்குது பாருங்க, பரட்டி போட்டுக்கிறேன் இப்போ நான். நம்ம எப்பயுமே முறுக்கு வந்து இப்போ இது மாதிரி எந்த சாமான் நான் செஞ்சாலும் சரி, சலசலப்பு அடங்கினா தான் நம்ம எடுக்கணும். ஏன்னா அது ஈரம் இருந்துச்சுன்னா தான் இந்த மாதிரி வரும். கொப்பளிச்சு கொப்பளிச்சு வருது பாருங்கள். அந்த மாதிரி பபுள்ஸ் வர்றதெல்லாம் போகணும். போனால் தான் நமக்கு வந்து வெந்துட்டுன்னு அர்த்தம். நல்லா வெந்தோன்னே காமிக்கிறேன் பாருங்கள்.